ஐநா சபை ஏன் உருவாக்கப்பட்டது?
இரண்டாம் உலகப் போருக்கு முன்னர் இருந்த லீக் ஆஃப் நேஷன்ஸ் என்ற சமூக நாடுகள் சங்க அமைப்பானது இரண்டாம் உலகப் போரை தடுக்கத் தவறியதால் அதைவிட வலிமையான, திறமையான ஒரு உலக அமைப்பு தேவைப்பட்டது. எனவே இரண்டாம் உலகப் போரின் பேரழிவு முடிவுக்கு வந்த பிறகு உலகில் மீண்டும் இதுபோன்ற ஒரு கொடூரமான போர் வரக்கூடாது என்பதற்காகவும் உலக அமைதியை பாதுகாப்பதற்காகவும் 1945ஆம் ஆண்டு ஐக்கிய நாடுகள் சபை உருவாக்கப்பட்டது. அமெரிக்க ஜனாதிபதி பிராங்க்லின் டி ரூஸ்வெல்ட் என்பவர்தான் இந்த அமைப்புக்கு ஐக்கிய நாடுகள் கழகம் என்ற பெயரை தேர்ந்தெடுத்து 1942ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வரச் செய்தார். இந்த அமைப்பை நிறுவுவதில் America, Britain, Soviet Union, Russia, France மற்றும் சீனா ஆகிய 5 நாடுகளும் முக்கிய பங்காற்றின. இவை ஐக்கிய நாடுகள் சபையின் பாதுகாப்பு சபையில் நிரந்தர உறுப்பினர்களாக உள்ளன. 1945ஆம் ஆண்டு ஜூன் 26ஆம் தேதி சான் பிரான்சிஸ்கோவில் நடைபெற்ற மாநாட்டில் 50 நாடுகள் ஐக்கிய நாடுகள் சாசனத்தில் கையெழுத்திட்டன. பின்னர் போலந்து கையெழுத்திட்டது. மொத்தம் 51 நாடுகள் நிறுவன உறுப்பு நாடுகளாக கருதப்படுகின்றன. 1945ஆம் ஆண்டு அக்டோபர் 24ஆம் நாள் ஐக்கிய நாடுகள் சபை அதிகாரப்பூர்வமாக நடைமுறைக்கு வந்தது.
ஐக்கிய நாடுகள் சபையின் முக்கிய பணிகள் என்ன?
நாடுகளுக்கிடையேயான சண்டைகள் மற்றும் மோதல்களை தடுத்து அமைதியான முறையில் பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காண்பது, சமத்துவமான உரிமைகள் மற்றும் சுயநிர்ணய கொள்கையின் அடிப்படையில் நாடுகளுக்கு இடையே நட்புறவை வளர்த்தல், பொருளாதார, சமூக, பண்பாடு மற்றும் மனிதநேயம் சார்ந்த சர்வதேச பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பதில் உறுப்பு நாடுகளுக்கு இடையே ஒத்துழைப்பை ஏற்படுத்துதல், எந்தவிதமான பாகுபாடுமின்றி அனைவருக்கும் மனித உரிமைகள் மற்றும் அடிப்படை சுதந்திரங்களை மதிப்பதற்கான ஊக்கத்தை அளித்தல் மற்றும் இந்த கூட்டு நோக்கங்களை அடைவதற்காக அனைத்து நாடுகளின் நடவடிக்கைகளையும் ஒருங்கிணைக்கும் ஒரு மையமாக செயல்படுதல் ஆகியவைதான் ஐக்கிய நாடுகள் சபையின் முக்கிய பணிகள் ஆகும்.
ஐநா சபை இதுவரை சாதித்தது என்ன?
இரண்டாம் உலகப் போருக்குப் பிறகு வல்லரசு நாடுகளுக்கு இடையே ஒரு நேரடிப் போரை தவிர்ப்பதற்கான ஒரு பொதுவான மேடையாகவும் பேச்சுவார்த்தைக்கான மையமாகவும் ஐநா சபை செயல்பட்டது. ஐநாவின் சமாதானப் படைகள் உள்நாட்டுப் போர்கள் மற்றும் மோதல் பகுதிகளில் தலையிட்டு சண்டையை நிறுத்தி பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதி செய்கின்றன. இதன் மூலம் உலகம் முழுவதும் பல போர்கள் முடிவுக்கு வர உதவியுள்ளது. ஐநா சபையின் அகதிகளுக்கான முகமை உலகளவில் அகதிகளுக்கு பாதுகாப்பையும் மறுவாழ்வையும் அளிப்பதில் சிறப்பாகச் செயல்பட்டுள்ளது. இந்த சேவைக்காக 1954 மற்றும் 1981ஆம் ஆண்டுகளில் நோபல் அமைதிப் பரிசை பெற்றுள்ளது.
அனைத்து மனிதர்களுக்கும் உரிமைகளை வரையறுக்கும் மனித உரிமைகளின் உலகளாவிய பிரகடனம் என்ற வரலாற்று ஆவணத்தை 1948ஆம் ஆண்டு ஐநா உருவாக்கியது. இது பல நாடுகளின் அரசியலமைப்பு சட்டங்களுக்கு அடிப்படையாக அமைந்தது. பெண்கள் பாதுகாப்பு மற்றும் முன்னேற்றத்திற்காக ஐநா எடுத்த பல முயற்சிகள் மூலம் இன்று பல நாடுகளில் பெண்களின் வாழ்க்கை தரம் உயர்ந்துள்ளது. மனிதகுலத்தின் நீடித்த வளர்ச்சிக்காக 17 குறிக்கோள்களை உருவாக்கி அதை அடைய உலக நாடுகளுக்கு 169 இலக்குகளை நிர்ணயித்து அனைத்து உறுப்பு நாடுகளையும் ஏற்றுக்கொள்ளச் செய்தது ஐநாவின் மிகப்பெரிய வெற்றியாக பார்க்கப்படுகிறது. உலக சுகாதார அமைப்பு மூலம் பெரியம்மை போன்ற நோய்களை ஒழிப்பதற்கும் போலியோ மற்றும் எய்ட்ஸ் போன்ற நோய்களை கட்டுப்படுத்துவதற்கும் சர்வதேச முயற்சிகளை வழிநடத்தியுள்ளது. ஐநாவின் கீழ் செயல்படும் பல்வேறு அமைப்புகள் உலக நாடுகளில் வறுமையை ஒழிப்பதற்கும் கல்வி மற்றும் சுகாதார வசதிகளை மேம்படுத்துவதற்கும் நிதி மற்றும் தொழில்நுட்ப உதவிகளை வழங்கி வருகின்றன. நாடுகளுக்கு இடையே எழும் சட்ட பிரச்சினைகளை தீர்ப்பதற்காக நெதர்லாந்தின் ஹேக் நகரில் செயல்படும் சர்வதேச நீதிமன்றத்தை நிறுவி சர்வதேச சட்டத்தை நிலைநாட்டியது. மனித குலத்திற்கு எதிரான குற்றங்கள் செய்தவர்களை விசாரிப்பதற்காக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றங்களை அமைப்பதற்கும் ஐநா உதவியுள்ளது.
ஐநாவுக்கு நிதி வழங்குவது யார்?
ஐநாவின் இரண்டு முக்கிய பட்ஜெட்களுக்கான செலவுகளை அதன் 193 உறுப்பு நாடுகளும் கட்டாயம் செலுத்த வேண்டும். ஒவ்வொரு நாடும் எவ்வளவு செலுத்த வேண்டும் என்பது ஒரு சிக்கலான சூத்திரத்தின் அடிப்படையில் தீர்மானிக்கப்படுகிறது. ஐநாவின் தலைமையகம், நிர்வாகம் மற்றும் பொதுச்சபை போன்ற முக்கிய அமைப்புகளின் அன்றாட செலவுகளுக்கான நிதி இது. ஒவ்வொரு நாட்டின் மொத்த தேசிய வருமானம், மக்கள் தொகை அளவு மற்றும் கடன் நிலை போன்ற காரணிகளைப் பொறுத்து பங்களிப்பின் அளவு கணக்கிடப்படுகிறது. ஐநாவின் அமைதி காக்கும் நடவடிக்கைகளுக்கான நிதி இது. இதில் ஐநா பாதுகாப்பு சபையின் நிரந்தர உறுப்பினர்களான America, China, Russia, France, England நாடுகளுக்கு உலக அமைதி மற்றும் பாதுகாப்பை பேணுவதில் அவர்களுக்கு உள்ள சிறப்பு பொறுப்பு காரணமாக மற்ற நாடுகளை விட அதிக பங்கு நிர்ணயிக்கப்படுகிறது. ஐநாவின் பொது பட்ஜெட்டில் அமெரிக்கா மற்றும் சீனா போன்ற நாடுகள்தான் அதிக பங்களிப்பை வழங்குகின்றன. உலக உணவு திட்டம், அகதிகள் முகமை போன்ற அமைப்புகளுக்கான நிதியை உறுப்பு நாடுகள் தாங்களாகவே விரும்பி வழங்குகின்றன. உலகளாவிய மனிதநேயம் அல்லது வளர்ச்சிப் பணிகளுக்கு ஆர்வமுள்ள தொண்டு நிறுவனங்கள், தனியார் நிறுவனங்கள், அறக்கட்டளைகள் மற்றும் தனிநபர்களும் ஐநாவுக்கு நிதி வழங்குகின்றனர்.
ஐக்கிய நாடுகள் சபை இல்லாமல் போனால் என்ன ஆகும்?
ஐக்கிய நாடுகள் சபை இல்லாமல் போனால் உலகின் அமைதி, பாதுகாப்பு மற்றும் சர்வதேச ஒத்துழைப்பு ஆகியவற்றில் மிகப்பெரிய எதிர்மறை விளைவுகள் ஏற்படக்கூடும். நாடுகள் தங்களின் பிரச்சினைகளை தீர்க்க பேச்சுவார்த்தை நடத்துவதற்கோ அல்லது மத்தியஸ்தம் செய்வதற்கோ ஒரு பொதுவான தளத்தை இழக்கும்.
இது சர்வதேச மோதல்கள் மற்றும் போர்கள் வெடிப்பதற்கான வாய்ப்பை அதிகரிக்கும். மோதல் நிறைந்த பகுதிகளில் ஐநாவின் அமைதி காக்கும் படைகளின் செயல்பாடுகள் முடிவுக்கு வரும். இதனால் அப்பகுதிகளில் குழப்பமும் வன்முறையும் மீண்டும் அதிகரிக்கலாம். அணு ஆயுத பரவல் தடுப்பு போன்ற ஒப்பந்தங்களை கண்காணிக்கும் மற்றும் செயல்படுத்துவதற்கான அமைப்பு இல்லாமல் போகலாம். இதனால் உலகளாவிய அச்சுறுத்தல்கள் அதிகரிக்கக்கூடும். உலக உணவுத் திட்டம், யூனிசெஃப் போன்ற ஐநாவின் நிறுவனங்கள் வழங்கும் அத்தியாவசிய மனிதாபிமான உதவிகள் மற்றும் நிவாரணப் பணிகள் பாதிக்கப்படும். இதனால் அகதிகள், பஞ்சம் மற்றும் பேரழிவுகளால் பாதிக்கப்பட்ட மக்கள் மிகவும் மோசமாக பாதிக்கப்படுவார்கள். உலகளாவிய வறுமை, கல்வி, சுகாதாரம், பாலின சமத்துவம் மற்றும் காலநிலை மாற்றம் போன்ற பிரச்சினைகளை தீர்க்க ஐநா மேற்கொண்டுள்ள நிலையான வளர்ச்சி இலக்குகள் மற்றும் அதற்கான நிதி உதவிகள் தடைபடும். உலக சுகாதார நிறுவனம் இல்லாமல் போனால் தொற்று நோய்களை கட்டுப்படுத்துதல், தடுப்பூசிகளை பரப்புதல் மற்றும் சர்வதேச சுகாதார தரநிலைகளை அமைத்தல் போன்ற கூட்டு முயற்சிகள் பலவீனமடையும். நாடுகள் பொதுவாக ஏற்றுக்கொண்ட சர்வதேச சட்டங்கள், மனித உரிமைகள் மற்றும் ஒப்பந்தங்களை கடைபிடிக்க வேண்டிய அவசியம் குறையும். நாடுகள், குறிப்பாக ஏழை மற்றும் சிறிய நாடுகள், தங்கள் குரலை கொடுத்து உலக அரங்கில் தங்கள் நலன்களை பாதுகாக்க ஒரு பொதுவான தளத்தை இழக்கும். ஒவ்வொரு நாடும் தங்கள் சொந்த நலன்களை மட்டுமே முதன்மைப்படுத்தி தன்னிச்சையாக செயல்பட முற்படலாம். இதனால் சர்வாதிகார போக்குகள் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. சுருக்கமாகச் சொன்னால், ஐநா சபை இல்லாமல் போனால் சர்வதேச சட்டங்கள், நெறிமுறைகள் மற்றும் ஒத்துழைப்பின் மூலம் கட்டப்பட்ட அமைப்பு உடைந்து, உலகம் அதிக நிலையற்றதாகவும், குழப்பமாகவும், மோதல் நிறைந்ததாகவும் மாறக்கூடும். இதுபோன்ற சுவாரஸ்யமான வரலாற்று தகவல்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செய்ய மறவாதீர்கள். நன்றி.